திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் காலையில் எழுகின்ற பொழுது நற்சிந்தனையோடு எழுந்து நல்ல சொற்களையே பேசி நல்லவர்கள் சொல்லுகின்ற நல்ல சொற்களை கேட்டு நல்லதையே நீங்கள் செய்வீர்களேயானால் உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம். அன்னம்பு அளிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப்பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று இரண்டாம் திருமுறையிலே திரு ஆடானை என்னும் திருத்தலத்தினை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். திருவாடானை தேவகோட்டை சாலை தொடர்வண்டி நிலையத்திற்கு தென்கிழக்கே 35 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. காளையார் கோயிலிலிருந்து தேவகோட்டையிலிருந்தும் திருவாடானை செல்வதற்கு பேருந்துகள் உள்ளன. பேருந்துகளில் வருவதுதான் எளிதானது. இது பாண்டி நாட்டு பாடல் பெற்ற பதிகளிலே இதுவும் ஒன்று. ஆட்டுத் தலையும் யானை உடலுமாக சபிக்கப்பெற்ற பிருகு முனிவர் அவ்வுருவத்தோடு வந்து இங்கே வழிபட்டு சாபம் நீங்க பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம் திரு ஆடானை. ஆடு ஆனை, தலவிருட்சம் வில்வம். இறைவருடைய திருப்பெயர் ஆதிரத்தினேஸ்வரர், ஆதிரத்தினேஸ்வரர், ஆடானை நாதர் என்ற பெயர்கள். இறைவியினுடைய திருப்பெயர் அரும்பாயிரவல்லி. அரும்பாயிரம், அரும்பு ஆயிரம்.
திருக்கோயிலை ஒட்டி 4 மாட வீதிகள் இருக்கின்றன. தீர்த்தம் சூரிய தீர்த்தம் கோயிலுக்கு வடக்கே உள்ளது. நீலமணியை சிவலிங்கமாக தாபித்து சூரியன் வழிபட்டு பேர் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். இதற்கு திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்று உள்ளது. கமலை ஞானப்பிரகாச தேசிகர் அவருடைய மாணாக்கர் சுவாமிநாத தேசிகராலே இயற்றப்பட்ட தலபுராணம் அச்சில் வெளிவந்துள்ளது. தாணுகுடி குரு சுப்பிரமணிய குருக்கள் பண்டாரமார்களாலே இயற்றப்பட்ட பதிகமும் அச்சில் உள்ளது. திருச்சிற்றம்பலம். என அடியார் பெருமக்களே, திரு ராமேஸ்வரத்திலிருந்து திருக்கேதீஸ்வரத்தை நினைந்து பாடினார் ஞானசம்பந்த பெருமான். அப்படி ஞான செல்வர் வடதிசை மேல் செல்வாராய் பல சிவத்தலங்களை எல்லாம் பணிந்து கடற்கரை வாய் தவிர போந்து திரு ஆடானை சேர்ந்து சாத்திய செந்தமிழ் மாலை ஒன்று இது. இரண்டாம் திருமுறையிலே 112வது பதிகம் இந்த பதிகம். முதலில் பாடலை நாம் காண்போம். மங்கை கூறினன் மான்மறி உடைய அங்கையான் உரை ஆடானை தம் கையால் தொழுது ஏத்த வல்லவர் மங்கு நோய் பிணி மாயும் என்று பாடுகிறார். மங்கை பங்கன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான் தான் மங்கை பங்கன். அந்த மங்கை பங்கனும் கையிலே மானை ஏந்திருக்கிறார். மான் கன்றை கையிலே ஏந்தியவனும் ஆகிய நம்பெருமான் சிவபெருமான் உறையும் திரு ஆடானை, திரு ஆடானையை அடைந்து அது இறைவனை தம் கைகளாலே கூப்பி யாரொருவர் போற்ற வல்லவர்களோ அவர்களுடைய நோயெல்லாம் கெடும், நோய்கள் கெடும். அதாவது பிணிகள் வினைகள் மாயும் அழியும். மங்கை பங்கன் யாரு? மங்கை யாரு இங்கே? உமாதேவி, மலையரையன் மகள் பார்வதி தேவி. அவளை பாகமாக உடையவன் அவன். மான்கன்று ஏந்திய திருக்கரங்களை உடையவன். அப்படிப்பட்ட திருவாடானையில் இருக்கக்கூடிய நம்பெருமான் சிவபெருமானை தம்முடைய கைகளாலே தொழுது ஏற்ற வல்லவர்கள் நோயெல்லாம் மாயும் நீங்கும் ஒழியும் என்று சொன்னார். மங்குதல்னா கெடுதல்னு அர்த்தம். திருச்சிற்றம்பலம். பாடலை பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மங்கை கூறினன் மான்மறியுடை, மங்கை கூறினன் மான்மறியுடை அங்கையான் உரை ஆடானை தமுகையால் தொழுது தம் கையால் தொழுது ஏத்த வல்லவர் மங்கு நோய் பிணி மாயுமே, மங்கு நோய் பிணி மாயுமே. திருச்சிற்றம்பலம். எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவேடானை என்னும் திருத்தலம் செல்வோம். அந்த திருவேடானை உள்ள அந்த பரமனை பரம்பொருளை நாம் போற்றி மகிழ்வோம். அவன் அருளாலே அவன் தாளை வணங்கி அவனுடைய அருள் பெற்று அனைவரும் நலமாக வளமாக வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிடமிருந்து விடை பெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய். மீண்டும் நாளை சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.